AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சினால என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆடி மாதம் 12ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு ஜூலை 28ஆம் தேதி முதல் செப்டம்பர் 13ஆம் தேதி வரை இந்த 45 நாட்களும் செவ்வாய் ராசிக்கு 5ஆம் இடத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு சஞ்சாரம் செய்ய போவதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதே போல செவ்வாய் பாருங்க, நமது உடலில் ஓடக்கூடிய இரத்தத்திற்கு காரகம் உள்ளவர். அப்ப ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ நீண்ட ஆயுள் வேணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நல்ல இரத்த ஓட்டத்திற்கு காரகன் செவ்வாய். அதே போல கனரக இயந்திரத்திற்கு காரகன், அதாவது மெக்கானிக்கலுக்கு காரகம் உள்ளவர் பாருங்க செவ்வாய். கரண்டுக்கு காரகன் செவ்வாய். அதே போல பூமி காரகன் செவ்வாய். அதே போல நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். அதிகார பதவிக்கு காரகம் உள்ளவர் செவ்வாய். அதே போல ஒருவர் பஞ்சுவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். அப்போ செவ்வாயினுடைய பங்கு பாருங்க ஒரு ஜாதகத்தில் அளப்பரியது அப்படின்னு சொல்லலாம். சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாசமா ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்தார். ஜூலை 28ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 13ஆம் தேதி வரையும் 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட 1.5 மாசமா ரிஷபராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்திருக்கும். கூட்டாளிகளால் பிரச்சனை, தொழில் பார்ட்னருக்குள்ள பிரச்சனை, பயணம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, வெளிநாடு தடை, வியாபாரத்தில் நஷ்டம், அதே போல் ஏதாவது தேவையற்ற வழக்குகள், தூக்கம் இல்லாமல் அவதிப்படக்கூடிய சூழ்நிலை, கைகாலில் அடிபடக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் இருந்திருக்குங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. இந்த ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க தூக்கம் சம்பந்தமாக இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர முடியும். எப்போ? ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் நல்ல ஒரு தொழில் பார்ட்னர் உங்களுக்கு அமைவாங்க. நண்பர்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முக்கியமாக வெளிநாடு தடை விலகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு நல்ல பாருங்க ஒரு நாடுகளுக்கு நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதாவது வெளிநாடு தடை விலகி நீங்கள் வெளிநாடு சென்று நல்ல ஒரு கம்பெனியில் அமரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க ஒரு 45 நாட்கள் ஒரு அதிர்ஷ்டமான நாட்கள். அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு கேந்திராதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கோணத்தில் 5ஆம் இடத்துல வலுவாக அமர்றார். ஒரு கேந்திராதிபதி கோணத்தில் அமரும் பொழுது பாருங்க அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் கட்டாயம்.
இன்னும் சொல்ல போனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 7க்கும் 12க்கும் அதிபதி. அதே போல சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பார்வையில பாருங்க செவ்வாய் அமர இருக்கிறார் ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு. ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா 7ஆம் அதிபதியே தொழில்காரகன் சனி பகவான் பார்க்கிறார். அதே போல ஒரு சிலருக்கு வேறு மதத்தில் வேறு இனத்தில் பாருங்க திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் கொடுக்கும். அதாவது நல்ல ஒரு வரன் அமையுங்க ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு. இந்த இரண்டாம் தாரம் எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு அந்த இரண்டாம் தாரம் அமைவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப பாருங்க ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரனும் பாருங்க 2ஆம் இடத்துல குருவோட லாபாதிபதியோட இருப்பார். இன்னும் சொல்ல போனா ஒரு மனிதருக்கு ஒரு ஜாதகத்துல 2ஆம் இடமும் 11ஆம் இடம் தான் பணத்தை சொல்லக்கூடிய இடம். இப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறார். உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் பாருங்க ஆகஸ்ட் 20 வரையும் 2ஆம் இடத்துல இருப்பார் குருவோட. அப்ப இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லா பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு பணம் வந்துட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா லாபாதிபதி 2ஆம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரனும் அங்க அந்த குருவோட இருக்கிறார். குரு அமர்ந்த வீட்டுக்குடைய புதன் வந்து 3ஆம் இடத்துல பயணம் செய்வார். அப்ப இந்த செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதிக்குள்ள பாருங்க நிறைய பேருக்கு ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய யோகம் தரும். புது வேலையாட்கள் அமைவார்கள். ஏன்னா குரு அமர்ந்த வீட்டுக்குடைய புதன் வந்து 3ஆம் இடத்துல பயணம் செய்வார். அப்ப பாருங்க நல்ல அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். வியாபாரத்துல நல்ல அதிர்ஷ்டம், வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்குங்க. இந்த மாதம் முழுவதும் பாருங்க ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ரிஷபராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. அதே போல ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் கோச்சாரம் வலுவா இருக்கு. உங்களுக்கு தசாபுத்திகள் சாதகமா இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வேணா சில சிரமங்கள் இருக்கலாம். ஆனா ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி 11ஆம் இடத்துல இருக்கிறார், குரு 2ஆம் இடத்துல இருக்கிறார், லாபாதிபதி குரு 2ஆம் இடத்துல இருக்கிறார். சனிக்கு வீடு கொடுத்த குரு 2ஆம் இடத்துல இருப்பதனால நிலையான வருமானம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க இருக்கிறது. அதாவது நிரந்தர வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகளை ரிஷபராசிக்காரர்கள் பெற போறீங்க. ஏன் அப்படின்னா அசையா சொத்துக்களை நிரந்தர யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய குரு பகவான் 2ஆம் இடத்துல தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2ஆம் இடம் வருமான ஸ்தானம். அப்ப சனிக்கு வீடு கொடுத்த குரு 2ஆம் இடத்துல இருப்பதனால உங்களுக்கு நிலையான வருமானம் கிடைக்க போகிறது. அதே போல சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி. அவர் லாபஸ்தானத்தில் வந்து 3ஆம் பார்வையால் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இதுவும் மிகப்பெரிய சிறப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு.
அதே போல் லாபஸ்தானத்தில் வந்து சனி இருக்கிறார். அந்த சனி வீட்டில் வந்து ராகு இருக்கிறார். நிறைய பேருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு வெளிநாட்டில், வெளிநாட்டு நிறுவனத்தில் நிறைய பேருக்கு வேலை கிடைக்க இருக்கிறது. ஏன்னா தொழில்காரகன் பாருங்க சனி பகவான். ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதி, ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதி சனி பகவான். அவர் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அந்த சனி பகவான் இந்த செவ்வாயை பார்க்க இருக்கிறார். ஜூலை 28ஆம் தேதியிலிருந்து செவ்வாய் சனி பார்வை 7ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பார்த்துக்கிறாங்க. இதுவும் பாருங்க உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். தொழில் ரீதியாக யோகத்தை கொடுக்கும், நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்க கோச்சாரம் மிக வலுவாக இருக்கிறது. ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க தடையாக இருந்த அத்தனை காரியங்களும் நடக்குங்க. உங்களுக்கு பாருங்க உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு உடல் ரீதியாக பிரச்சனை இருந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பயங்கர போராட்டம் இருந்திருக்கும் கிட்டத்தட்ட 1.5 மாசமா. ஆனால் ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அதே போல முக்கியமாக வருமான தடை இருந்திருக்குங்க. வியாபாரத்தில் பெருத்த நஷ்டம் இருந்திருக்கும். ஏன்னா 7ஆம் இடம் தான் வியாபாரத்தை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம். அந்த 7ஆம் அதிபதி கேது நோக்கி பயணம் செய்தார் 1.5 மாசமா. இப்போ உங்களுக்கு ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க உங்களுக்கு செவ்வாய் வந்து 5ஆம் இடத்துல வலுவா அமர இருக்கிறார். அப்ப செவ்வாய்க்கு யோகாதிபதி சனியினுடைய பார்வை கிடைக்க இருக்கிறது. இது பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு காதல் கைகூடும், நல்ல வாழ்க்கை துணை அமையும், பிரயாணம் சார்ந்த விஷயத்துல யோகம் கிடைக்கும். கனரக இயந்திரங்கள் வச்சு தொழில் பண்றவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும். அதாவது வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகங்க ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு, இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு. இந்த ஜூலை 28ஆம் தேதி வரையும் கவனமா இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள் ஒரு சில விஷயத்துல. முக்கியமா உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறங்க ஜூலை 28ஆம் தேதி வரையும் ரிஷபராசிக்காரர்கள். ஜூலை 28க்கு பிறகு பாருங்க உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரனும் நல்லா இருக்கிறாரு, செவ்வாயும் நல்ல இடத்துக்கு போறாங்க, புதனும் நல்ல இடத்துல இருக்கிறார். அப்ப இதுக்கு முன்னால இருந்த அத்தனை தடைகளும் விலகி உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒரு சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க இருக்கிறது ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல செவ்வாய் பாருங்க ஒரு ஸ்பீடு கிரகம். ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனியை பார்க்கிறார். அப்ப பாருங்க திடீர்னு ஒரு சிலருக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்த குழப்பங்கள், இருந்த கஷ்டங்கள் இதெல்லாம் மாறி பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும். முக்கியமாக பணப்புழக்கம் அதிகரிக்கும், வராத பணம் எல்லாம் வந்துருங்க ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கு. முக்கியமாக பணப்புழக்கத்தில் தான் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க. இந்த ஜூலை 28ஆம் தேதியிலிருந்து பாருங்க உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஆனால் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் பாருங்க அதிர்ஷ்டங்கள், முக்கியமாக பணப்புழக்கங்கள், புது வேலை, நல்ல வாழ்க்கை துணை, வெளிநாடு வாய்ப்புகள், இது எல்லாமே வந்து ஆகஸ்ட் மாதத்தில் நடக்க இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இல்லை நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.